அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கள்ளர், மறவர், பறையர், சக்கிலியர், கவுண்டர், நாய்க்கர் இப்படி ஜாதிகள் பலவிதம் இருக்கிறது. அந்த ஜாதிகளுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை என்றால் ஒரே தலைவன் தான் தமிழ்நாட்டில் ஓடோடி வருகிறான். மீதி மீதமுள்ள அனைத்து தலைவர்களும் ஜாதியை பார்த்துத்தான் வருகிறார்கள். ஏன் நேற்று ஆரம்பித்த விஜய் கூட அப்படித்தான். ஒரு ஆணவ கொலை தலித் கொல்லப்பட்ட போது விஜய் அவர்கள் போகவில்லை. ஆனால் அதே காவல்துறை கஸ்டடியில் ஒரு ஏன் இன்னும் ஒரு ஒரு மறவர் ஒருவர் இறந்தபோது இந்த விஜய் அங்கே போய் நின்னார். இப்படித்தான். ஆனால் எந்த ஒரு பிரதிபலத்தையும் எதிர்பார்க்காமல் மக்கள் பக்கம் நிற்கக்கூடிய ஒரே தலைவர், ஒரே மாமனிதர், எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் மட்டும்தான். அப்படித்தான் நமது அண்ணன் அவரே சொல்றார் பாருங்களேன்.
பிற்படுத்தப்பட்ட உனக்கு புரியாது. கள்ளர், மறவர், அகமுடியர், நாடார், படையாச்சி நமக்கு கொடுத்த உட இடஒதுக்கீட சங்கி கூட்டம், எச் ராஜா கூட்டம் திருடி வச்சிருந்தான். தன்னுடைய சக எம்பி ரவிக்குமாரை கூட்டு போய் மத்திய அமைச்சரை சந்திச்சு போராடி இன்றைக்கு நமக்கு அந்த இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்துருக்காரு. நீ சங்கிகளுக்கு ஆதரவாகவே பேசுறதுக்கு மட்டும் தான் வருவியா? இதுக்கெல்லாம் வரமாட்டையா? நான் கேட்கிறேன், ரயில்வேல வட இந்தியர்களுக்கு அதிக வேலை வாய்ப்பு கொடுத்துட்டான், தமிழர்களுக்கு அதிக வேலை வாய்ப்பு வேண்டும் அப்படின்னு. தமிழர்கள் யாரு? அது நம்ம எல்லாம் வர்றோம், கல் மரம் ஆக முடியும் சேருவார் எல்லாம் வர்றான். நமக்காக குரல் கொடுக்கிறது திருமாவளவன். நீ எங்க போன? உனக்கு திருமாவளவன் உனக்கு என்ன கெடுதல் பண்ணார் சொல்லு. நான் என்ன சொல்றேன், ஓ இழிவு பட்டத்தை போக்குறதுக்கு போராடுறாரு. ஓ மருத்துவக் கல்லூரி இடஒதுக்கீட அவன் பிடுங்கி வச்சுக்கிட்டா மத்திய சர்க்கார் சங்கி கூட்டம், அதை வாங்கி கொடுக்க போராடுறாரு. தமிழர்களுக்கு வேலை வாய்ப்புன்ற போல பிசிக்கு வர்றாரு. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட எடப்பாடி அரசு கொடுக்கும்போது திருமாவளவன் என்ன சொன்னார் தெரியுமா? சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி நீ இடஒதுக்கீட கொடுன்னு சொன்னார். இது தப்பா?
அனைத்து சமுதாய மக்களின் இடஒதுக்கீடுக்காகவும் தலைவர் அவர்கள் அங்கே நாடாளுமன்ற ஒலிக்கிறது அவர் குரல். ஆனால் இங்கே சங்கி கூட்டம் இவர் தலித் தலித் என்று அனைத்து சாதியினராலும் நசுக்கப்படுகிறார். நீங்கள் ஒடுக்க பார்த்தாலும் நசுக்க பார்த்தாலும் நாங்களே மையம் என விசிக தலைவர் அடிக்கடி சொல்வதுண்டு.